முருகா ஓ முருகா முத்தமிழிறைவா வடிவேலா சக்தியின் மகனே மால் மருகா சரவண பவனே குருபாலா.
திருவாழ்க திருவேதனை, குருவாழ்க குருவே துணை. அன்பர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ விசாகஜோதிடத்தின் சிவகுருநாதனின் அன்பான இனிய காலை வணக்கங்கள். இன்று விசுவாவசு வருடம் ஐப்பசி மாதம் ஏழாம் நாள், ஆங்கில வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அக்டோபர் மாதம் இருபத்தி நாலாம் நாள், கிழமை வெள்ளிக்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசிகளில் பன்னிரண்டு ராசிகளுக்கும் இன்றைய ராசி பலன். மேஷம், நினைத்த காரியங்கள் நினைத்தபடி நடக்கும். இருந்தாலும் அதில் ரகசியமாக சில காரியங்களை செய்வீர்கள். அது உங்களுக்கு பிரச்சனையை கொடுக்கலாம், தவிர்க்கவும். உறவினர்களால் அனுகூலங்கள் ஆதாயம் உண்டாகும். உங்கள் திட்டங்கள் திறமைகளுக்கெல்லாம் என்று சோதனைகள் ஏற்படும் நாள். குழந்தைகள் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. பெண்களிடம் கவனமும் கண்ணியமும் காக்க வேண்டியது அவசியம். உங்களுடைய ஆளுமைத்தன்மை, நிர்வாக திறமையால் புதிய ஒப்பந்தங்கள், புதிய கூட்டுத் தொழில்கள் உருவாகும். நண்பர்கள், புதிய நண்பர்கள் சேர்வார்கள். நட்பு வட்டம் விரிவடையும். துரிதமாக செயல்பட்டு காரியத்தை செய்து முடித்து அந்தஸ்தை உயர்த்தி கொள்வீர்கள். தொழில் ரகசிய ரகசியத்தை காப்பாற்ற போராட வேண்டியிருக்கும். தொழில் சார்ந்த அலைச்சல்கள் அதிகமாகும். திட்டமிட்ட பயணங்கள் வெற்றியை தரும். வாழ்க்கை துணையின் ஆளுமை அதிகரிப்பதால் அது உறுத்தலாக இருந்தாலும் அது உங்கள் நன்மைக்கே என்று நினைத்தால் இந்த நாள் உங்களுக்கு இனிய நாள். ரிஷபம், நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் எல்லாம் சிரமங்கள் ஏற்படும். தடை தாமதங்கள் உண்டாகும். போட்டி பந்தயங்களில் வெற்றி கிடைப்பது கடினமாக இருக்கும். நல்ல தகவல் வருவது தாமதமாகும். தாய்வழி உறவினர்களுடன் கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். தாயின் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியிருக்கும். உங்களுடைய ஆளுமைத்தன்மை, நிர்வாக திறமைக்கு சோதனைகள் ஏற்படலாம். நண்பர்கள், சகோதரர்கள் கருத்து வேறுபாடு ஏற்படும். பெண்கள் உங்கள் விருப்பத்தை நிறைவேற்றி மகிழ்வார்கள். தாயின் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. குழந்தைகளின் முயற்சிக்கு நீங்கள் உதவிகரமாக இருந்து வழிகாட்டுதலாக இருந்தால் அவர்களுடைய செயல்பாடுகள் திருப்திகரமாக இருக்கும். தொழில் சார்ந்த பயணங்கள் வெற்றி பெறும். தொழிலில் உங்களுடைய தனித்துவத்தை அடையாளப்படுத்தி முன்னேற்றத்தை காண்பீர்கள். வாழ்க்கை துணையுடன் வாக்குவாதத்தை செய்வதை தவிர்த்தால் இந்த நாள் உங்களுக்கு இனிய நாள். மிதுனம், உங்கள் பேச்சில் தடுமாற்றம் ஏற்படும். பேச்சில் சில சமயங்களில் தரம் தாழ்ந்து போகலாம். அதையெல்லாம் தவிர்க்கவும். சகோதரன் கருத்து வேறுபாடு ஏற்படும். சகோதரன் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. பெண்களால், பெண் உறவினர்களால் உங்களுக்கு அனுகூலங்கள், ஆதாயம் உண்டாகும். உங்கள் விருப்பங்கள் நிறைவேற உங்களுடைய செல்வாக்கை உபயோகிப்பீர்கள், அதிகாரத்தை உபயோகிப்பீர்கள். சகோதர நண்பர்கள் உங்கள் விருப்பத்திற்கு உதவிகரமாக இருப்பார்கள்.
புதிய புதிய விருப்பங்கள் உங்களுக்கு மனதில் தோன்றினாலும் அதையெல்லாம் ச சாதித்து அல்லது செய்து முடித்து காண வேண்டும் என்ற ஆர்வம் உங்களுக்கு தலை தூக்கும். பயணங்கள் பிரச்சனைகள் தரும் என்பதால் அதை தவிர்க்கவும். தொழில் விஷயத்தில் அதிகாரி ஆதரவு உண்டாகும். செல்வாக்கு உயரும். அதிர்ஷ்டங்கள் கை கொடுக்கும். வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் குடும்பத்தில் மட்டுமில்லாமல் தொழில் செய்யும் இடத்திலும் உங்களுக்கு அனுகூலமாகவும் ஆதாயமாகவும் இருப்பார்கள். கடகம், நினைத்த காரியங்களை எல்லாம் செய்து முடிக்க வேண்டும் என்ற முனைப்பில் இருப்பீர்கள். அது தாமதப்படுவதால் மனம் விரக்தி அடையும். மனம் தனிமையை நாடும். குடும்பத்தில் சிறு சிறு சச்சரவுகள் வந்து நீங்கும். பெண்களுடன் கருத்து வேறுபாடு ஏற்படுவதால் கவனமும் கண்ணியமும் தேவைப்படுகிறது. விளையாட்டுக்காக கூட அவர்களிடம் வரம்பு மீறுவதை தவிர்க்கவும். உங்கள் திட்டங்கள் திறமைகள் நிறைவேற உங்களுடைய ஆளுமைத்தன்மை நிர்வாகத்தன்மை உதவி செய்யும். நண்பர்கள் சகோதரர்களெல்லாம் உங்கள் திறமைக்கு பக்கபலமாக இருப்பார்கள். உங்களுடைய விருப்பங்கள் அடிக்கடி மாறிக்கொண்டே இருக்கும். இருந்தாலும் அதையெல்லாம் செய்து முடிக்க வேண்டிய முனைப்பு உங்களிடம் இருக்கும். பயணங்கள் பிரச்சனைகளை தரும் என்பதால் தவிர்க்கவும். தொழிலின் தனித்துவத்தை அடையாளப்படுத்தி வெற்றி காண்பீர்கள். சிம்மம், தேவையற்ற சிந்தனைகளை தவிர்த்தால் இந்த நாள் இனிய நாளாக இருக்கும். உங்கள் திட்டங்கள் திறமைகளில் அடிக்கடி மாற்றங்கள் செய்வதனால் சில பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. தொழிலில் அதனால் எதிர்ப்புகள் பிரச்சனைகள் தோன்றி மறையும். திட்டமிட்ட பயணங்கள் வெற்றியை தரும். பெண்களால் அனுகூலம் ஆதாயம் உண்டாகும். பணவரவு தனவரவு உண்டாகும். பணப்புழக்கம் நன்றாக அதிகரிக்கும். குடும்பத்தில் சுபகாரியங்கள் செய்வதற்கான வாய்ப்புகள் அதிகரிக்கும். சகோதரரும் நண்பருடன் கருத்து வேறுபாடு ஏற்படும். நீங்கள் எடுக்கும் முயற்சிகளுக்கு அதிக நிர்வாகத்திறமை ஆளுமை திறமையோடு அல்லது உங்கள் நிர்வாக திறமை ஆளுமை திறமையை வெளிப்படுத்த அதிக முயற்சிகள் செய்ய வேண்டி இப்படி ஏதாவது ஒரு அழுத்தங்கள் உங்களுக்கு உருவாகலாம். புதிய உறவினர்கள், அதாவது தூரத்து உறவினர்கள் உங்களை சந்திக்க நாள் எது. உறவினர்களால் நன்மை உண்டாகும். உறவினர்கள் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. திட்டமிட்ட பயணங்கள் வெற்றியை தரும். தொழிலில் ஏற்படும் எதிர்ப்புகளையும் பிரச்சனைகளையும் சமாளித்து தான் ஆக வேண்டும். வாழ்க்கை துணை உங்களுக்கு வித்தியாசமாக உங்களிடம் அணுகுமுறையில் பழகி உங்களை சந்தோஷப்படுத்துவார் என்பதால் இந்த நாள் இனிய நாள். கன்னி, நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் மாற்றங்கள் எல்லாம் வளர்ச்சிக்கு தேவையான மாற்றங்கள் எல்லாம் சிறு சிறு பிரச்சனைகளை சந்தித்தாலும் அதையெல்லாம் சமாளித்து வெற்றி காண்பீர்கள். குழந்தைகளின் வளர்ச்சி மகிழ்ச்சியை தரும். குலதெய்வ வழிபாடு நன்மையை தரும். வேலையில் அழுத்தங்கள் ஏற்படும். அந்நியர்கள் வேற்றுமொழி பேசுபவர்களால் பிரச்சனைகள் ஏற்படலாம். தொழிலில் திட்டமிட்ட காரியங்கள் வெற்றி பெறும். தொழிலில் உங்கள் அந்தஸ்து உயரும். செல்வாக்கு உயரும்.
குடும்பத்தில் அதிகாரத்தையும் கண்டிப்பையும் குறைத்தால் குடும்பம் ஒரு பல்கலைக்கழகமாக இருக்கும். நண்பர்கள், சகோதரர் உங்கள் சொல்படி கேட்டு நடப்பார்கள். நீங்கள் எடுக்கும் புதிய புதிய முயற்சிகள் வளர்ச்சிக்கு தேவையான மாற்றங்கள் எல்லாம் வெற்றியை உண்டாக்கும். வாழ்க்கை துறையை பொறுத்தவரையில் அவர்களுடன் மலர் நினைவுகளாக சிலவற்றை பேசி மகிழ்ந்திருப்பீர்கள். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாள். துலாம், உங்களுடைய கனிவான பேச்சு, இனிவான பேச்சு எல்லோரையும் கவர்ந்து இழுக்கும். அதே நேரத்தில் தொழிலில் வேலையில் அழுத்தங்கள் ஏற்படும். புதிய புதிய பிரச்சனைகள் தோன்றும். அதையெல்லாம் சமாளித்து வெற்றி காணக்கூடிய மனப்பக்குவம் உங்களுக்கு இருக்கும். விரும்பிய பயணங்களை மேற்கொள்வீர்கள். குழந்தையின் செயல்பாடு உங்களுக்கு செல்வாக்கை ஏற்றி தரும். தொழிலில் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டால் அதையெல்லாம் சமாளித்து வெற்றி காண்பீர்கள். பெண்களால் உங்களுக்கு அலைச்சல்கள், விரயங்கள் அதிகமாகும். இருந்தாலும் அதையெல்லாம் சமாளிப்பீர்கள். குடும்பத்தில் சுபகாரியங்கள் பேசுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. குடும்பத்தில் புதிய நபர்கள் அறிமுகம் ஆவார்கள். அவர்களால் உங்களுக்கு அனுகூலமும் ஆதாயமும் உண்டாகும். வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் உங்களுக்கு வாக்குவாதத்தை தவிர்த்தால் இந்த நாள் உங்களுக்கு இனிய நாள். விருச்சிகம், உங்கள் மேல் உங்களுக்கு தன்னம்பிக்கை வேண்டும். உங்களுடைய ஆரோக்கியத்தை கவனமாக செலுத்திக் கொள்ளுங்கள். திட்டமிட்ட பயணங்கள் வெற்றியை தரும். உங்கள் திறமையை நிரூபிக்க சில பயணங்களை மேற்கொள்வீர்கள். தொழில் இலக்குகளை எளிதாக அடைந்து வெற்றி காண்பீர்கள். குழந்தைகள் விஷயத்தில் கவனமும் கண்காணிப்பும் வழிகாட்டுதலும் தேவைப்படுகிறது. குலதெய்வ வழிபாடு நன்மையை தரும். தொழிலில் பெண்கள், பெண் ஊழியர்கள், பெண் அதிகாரிகள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். உங்களுடைய ஆளுமைத்தன்மை, நிர்வாக திறமை, நீண்ட நாட்களாக செய்யாத விஷயங்களை எல்லாம் செய்து வெற்றி காண்பீர்கள். நண்பர்கள், சகோதரர்கள் அலைச்சல்களையும் தியாகங்களையும் விரயங்களையும் செய்ய வேண்டி வரும். வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் உங்களுக்கு அனுகூலமும் ஆதாயமும் வருமானம் அதிகரிப்பதற்கு உதவிகரமாக இருப்பார்கள். அவர் அவர்களை அனுசரித்து செல்லுங்கள். தனுசு, உங்கள் திட்டங்கள் திறமைகள் எல்லாம் தொழிலில் காண்பித்து வெற்றி காண்பீர்கள். நீண்ட நாட்களாக உங்களை உதாசீனப்படுத்தியவர்களால் உங்களுடைய திறமைகளையும் திட்டங்களையும் மதித்து உங்களுக்கு ஒரு அங்கீகாரத்தை தருவார்கள். தேவையான மாற்றங்களை செய்து தொழிலில் முன்னேற்றத்தை காண்பீர்கள். குறுகிய தூர பயணங்கள் வெற்றியை தரும். குழந்தைகள் விஷயத்தில் கவனமும் கண்காணிப்பும் வழிகாட்டுதலும் தேவைப்படுகிறது. குலதெய்வ வழிபாடு நன்மையை தரும். பெண்கள், பெண் ஊழியர்கள் உங்களுக்கு அனுகூலமாக அதிகமாக இருப்பார்கள். வாழ்க்கை துணையை பொறுத்தவரை உங்களுக்கு அனுகூலமாக ஆதாயமாக இருப்பார்கள். அவர்களை விமர்சனம் செய்வதை மட்டும் தவிர்த்து விடுங்கள்.
மகரம், தொழிலில் நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் வளர்ச்சிக்கு தேவையான மாற்றங்கள் எல்லாம் வெற்றியை தரும். குடும்பத்தில் அந்நியர் தலையீட்டை தவிர்க்கவும். வேற்றுமொழி பேசுபவர்கள், வேற்று மாநிலத்தார் உங்களுக்கு வருமானங்கள் அதிகரிக்கும். குழந்தைகள் விஷயத்தில் அவர்களுடைய தெளிவான செயல்பாடுகள் உங்களுக்கு மகிழ்ச்சியும் வெற்றியையும் தரும். எதிர்பாராத பணவரவு தர தாமதமாகும். பெண்கள் உங்களுக்கு பெண்கள் பெண் ஊழியர்கள், பெண் அதிகாரிகள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். தொழிலில் உங்களுடைய ஆளுமைத்தன்மை, நிர்வாகத்தன்மை வெளிப்படும். சுகாதார நண்பர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். தேவையான மாற்றங்களை செய்து நீங்கள் நீண்டகால எதிர்பார்த்த அந்த வெற்றிகளை எல்லாம் இன்று பெறப்போகிறீர்கள். வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் உங்களுடைய அவர்களால் உங்களுக்கு அனுகூலமும் ஆதாயம் உச்சத்திற்கு செல்வதால் இந்த நாள் உங்களுக்கு இனிய நாள். கும்பம், குடும்பத்தில் மூத்தோர் சொல் கேட்டு நடப்பது நல்லது. அந்நியர்கள், வேற்றுமொழி பேசுபவர்கள் உங்களை சார்ந்து இருப்பார்கள். தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை காண்பீர்கள். அதிகாரிகள் மாற்றம் உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். அதிர்ஷ்டங்கள் கை கொடுக்கும். பயணங்கள் உங்களுக்கு வெற்றியை தரும். உங்களுடைய நிர்வாகத்தன்மை, ஆளுமைத்தன்மையால் அது செல்வாக்கு அதிகரிக்கும். நண்பர்கள், சகோதர செல்வாக்கு உங்களுக்கு ஆறுதலாக இருக்கும். குழந்தைகள் விஷயத்தில் கவனம் கவனமும் கண்காணிப்பும் வழிகாட்டுதலும் தேவைப்படுகிறது. குலதெய்வ வழிபாடு நன்மையை தரும். பெண்களால் பிரச்சனைகள் வரும் என்பதால் கவனமும் கண்ணியமும் காக்க வேண்டியது கடமையாகும். விளையாட்டுக்காக கூட வரம்பு மீறுவதை தவிர்ப்பது நல்லது. வாழ்க்கை துணையுடன் சிறிது மாறுபட்டாலும் வேறுபட்டாலும் அது ஒரு தற்காலிக பிரிவுக்கு வழிவகுக்கும் என்பதால் பேச்சிலும் பழகுவதிலும் கவனம் தேவை. மீனம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். தொழில் நல்ல முன்னேற்றம் உண்டாகும். தனித்துவத்தை அடையாளப்படுத்தி உங்களை முன்னிறுத்திக் கொள்வீர்கள். பெண்களால் அனுகூலம் ஆதாயம் உண்டாகும். ஆளுமைத்தன்மை, நிர்வாகத்தன்மைக்கு சோதனைகள் ஏற்பட்டாலும் நண்பர்கள், சகோதரர்களால் அதையெல்லாம் சரி செய்து விடுவீர்கள். உங்கள் விருப்பங்கள் நிறைவேற குழந்தைகள் உதவுவார்கள். குழந்தைகள் விருப்பத்தை நிறைவேற நீங்கள் முயற்சி எடுப்பீர்கள். குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். அதிகாரிகள் மாற்றம் உங்களுக்கு வெற்றியை தரும். புதிய நபர்கள், புதிய அதிகாரிகள் அறிமுகம் உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். பயணங்கள் அடிக்கடி செய்ய வேண்டிய காலகட்டமாக இருக்கிறது இது. வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் உங்களுக்கு அனுகூலத்தையும் ஆதாயத்தையும் பணவரையும் தர இருப்பதால் உங்களுக்கு இந்த நாள் மகிழ்ச்சியான நாள். இந்த நாள் மட்டும் இல்லாமல் எல்லா நாட்களும் இனிமையாக இருக்க என் அப்பன் செந்தூர் முருகன் உங்களுக்கு துணை புரிவதோடு ஆயுள், ஆரோக்கியம், அமைதி, சந்தோஷம், ஐஸ்வர்யம் போன்ற எல்லா செல்வங்களையும் தந்து காத்தருள்வானாக. வாழ்க வளமுடன், வளர்க சுகமுடன். அறம் செய்வோம், கர்மத்தின் வழிகுறைப்போம். எங்கும் மங்களம் உண்டாகட்டும். இங்கனம் இதுபோல் இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெறுவது உங்கள் அன்பன் ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் சிவகுருநாதன். நன்றி, வணக்கம்.